நம்ம தலைவர் சூப்பர்ஸ்டார் Rajinikanth அவர்கள் ஸ்பெஷல் அப்பியரன்ஸில் தோன்றும் லால் சலாம் படத்தோட ஆடியோ லான்ச் வந்து இன்றைக்கி சென்னையில் நடக்க போகுது. அதற்காக தான் திரளான ரசிகர்கள் வந்து சென்னை நோக்கி படையெடுத்துட்டு இருக்காங்க. இப்போ விழா எல்லாமே நடக்கிறதுக்கு தயார் நிலையில் இருக்குது. இன்னும் சற்று நேரத்தில் தலைவர் Rajinikanth அவர்களுடைய சூப்பரான ஒரு ஸ்பெஷலான ஒரு மாசான என்ட்ரியை நம்ம எல்லாருமே பார்க்க போகிறோம். அதற்கு முன்னதாக ரசிகர்கள் நிறைய பேர் வந்துருக்காங்க. குறிப்பாக நம்ம Sathyanarayanan அவர்களும் வந்திருக்காரு. நம்ம தலைவரோட தளபதி, முன்னாள் Rajini ரசிகர் மன்ற தலைவர். ஸோ அவர் வந்து வருகை புரிஞ்சிருக்காரு. ரொம்ப நாளாக அவரை பற்றிய செய்திகள் எல்லாமே வெளியாகாமல் இருந்தது. இந்த நேரத்தில் அவர் வந்து லால் சலாம் படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்கிறது ரசிகர்கள் மத்தியில் பயங்கர உற்சாகத்தை கொடுத்துருக்கு. இந்த ஆடியோ லான்ச்சில் தலைவர் என்ன பேச போகிறார் அப்படிங்கிறது தான் இப்போது எல்லாருடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. இந்த படத்தில் தலைவர் வந்து ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் தான் அப்படின்னாலும் தலைவர் படம் மாதிரி தான் ரசிகர்கள் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த படம் வந்து பிப்ரவரி 9ஆம் தேதி திரைக்கு வரப்போகுது. இன்னைக்கு தலைவர் என்ன பேசுகிறார் அப்படிங்கிறத பார்த்துட்டு அது பற்றியும் நம்ம பேசலாம்.